ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல இறைவனுக்கு ரொம்ப நன்றி இப்படி ஒரு அழகான வாழ்க்கையை.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல இறைவனுக்கு ரொம்ப நன்றி இப்படி ஒரு அழகான வாழ்க்கையை கொடுத்ததுக்கு. லைஃப் சூப்பரா போய்கிட்டு இருக்குங்க. ரொம்ப ஹாப்பியா இருக்கும். முதல்ல உங்களுக்கு தான் நன்றி சொன்னேன், உங்களுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் பண்றீங்க. சரி ஓகே. ஆக்சுவலா இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி தெரியுமா பார்க்க போறோம், என்ன பேச போறோம்னு நான் எதுவும் யோசிக்கல. இருந்தாலும் என் மனைவிக்கு இன்னைக்கு பிறந்த நாளுங்க. சரி ஓகே. ஸோ காலையிலேயே சும்மா ஒரு கவிதை மாதிரி எழுதி வீடியோ போட்டேன். ஆனால் என்னாச்சு, அது வந்து எடிட்டிங்ல கொஞ்சம் சொதப்பிட்டேன். அது சரியா என்ன கவிதைன்னே கேட்கல.
டைரி மில்க் ஒன்று வாங்கி கொடுத்தாங்க.
வழக்கமாக கொடுக்கறது தான். சரி ஓகே. ஆக்சுவலா இன்னைக்கு என்ன டாபிக் தெரியுமா? என் மனைவிக்கு பிறந்த நாள்னால என் மனைவியை பத்தி ஒரு சில விஷயங்களை சொல்ல போறேன். ஓகே. ஒரு சில பேர் கேட்கலாம், உங்க மனைவி என்ன பெரிய கல்பனா சாவ்லாவா, அன்னை தெரசாவா அப்படின்னு ஒரு சில பேருக்கு தோணலாம். ஆக்சுவலா அவங்க எல்லாம் அவங்களோட ஃபீல்ட சாதிச்சிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு மேல என் மனைவி. ஏன்னா என் மனைவி என் மனைவிங்கிற ஒரு ஃபீல்ட சாதிச்சிருக்குங்க. அதுதான் உண்மை.
இதை கேட்க இன்னொரு ஜென்மம் பிறக்கணும்.
என்னன்னா ஒண்ணும் இல்லைங்க, என் மனைவிய எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அவ்வளவு பிடிக்கும். என்ன வேணாலும் பண்ணுவாங்க அதுக்காக, அந்த அளவுக்கு பிடிக்கும். ஏன் இந்த அளவுக்கு எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு கேட்க நினைக்கலாம். ஏன்னா பாசம்ங்கிறது அன்புங்கிறது ஒரு உயிரா இருந்தா எல்லாருக்குமே அன்புங்கிற ஒரு விஷயம் இருக்குங்க. கண்டிப்பா கண்டிப்பா இருக்கும். இருந்தாலும் நிறைய பேர் வீட்டுல சண்டை நடக்கும், பெரிய பெரிய ப்ராப்ளம் நடக்கும். ஏன் நிறைய பேர் பிரிஞ்சே போயிருப்பாங்க. நம்மளே நிறைய பேர் பார்த்துருக்கோம் சரியா. எங்களுக்குள்ள என்ன அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். என்ன ப்ராப்ளம் வந்தாலும் நம்ம வந்து ஃபேஸ் பண்ணிட்டு ஃபீல் பண்ணாம அதை ஃபேஸ் பண்ணிட்டு ஜாலியா இருக்கும். அது எப்படி எங்களால முடியுது? அது முழுக்க முழுக்க காரணம் என் மனைவி தாங்க. கண்டிப்பா என் மனைவி தான். அது எப்படின்னு உங்களுக்கு தெளிவா சொல்றேன் பாருங்களேன். இப்ப இவங்களுக்கெல்லாம் சண்டை வராம இல்லை, ஸ்டார்டிங்ல வந்துச்சு. அப்புறம் புரிஞ்சுக்க புரிஞ்சுக்க இவங்க வந்து எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டாங்க. இப்ப எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு விஷயம் சொல்றேன் பாருங்களேன். நான் கல்யாணம் முடிஞ்ச புதுசுல வேலைக்கு போயிட்டு இருக்கும்போது அவ்வளோ சம்பளம் பத்தல, என்ன பண்ணலாம், சொந்தமா தொழில் பண்ணலாம், அதான் கைத்தொழில் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். நகையை வச்சுட்டாங்கன்னு யோசிக்கவே இல்லை. ஆனா வீட்டுல சொல்றாங்கன்னு யோசிச்சே தவிர எனக்கு கொடுக்கறது யோசிக்கல. வச்சு தந்துடுச்சுங்க. தந்துட்டு கடை வச்சேன். அதுக்கப்புறம் ஓரளவுக்கு நல்லா தான் பிக்கப் ஆகவே 2 வருஷம் 2.5 வருஷம் ஆயிடுச்சு. ஆனா 2 வருஷம் 3 வருஷம் கழிச்சு நல்லா போய்க்கிட்டு இருந்துச்சுங்க. சூப்பரா போய்க்கிட்டு இருந்துச்சு. அப்படி அப்புறம் கரெக்டா அந்த டைம் கரெக்டா கொரோனா வந்துச்சு, லாக்டவுன் வந்துச்சுங்க. அதோட வியாபாரம் இல்லாம போச்சு. ஏன்னா நாங்கள் சொந்த ஊர்ல வச்சுட்டோமா தெரியாம. ஸோ ஏன்னா எங்களுக்கு வந்து வெளியூர்ல வந்து வியாபாரம், வெளியூர் ஆட்கள் தான் வருவாங்க, சொந்த ஊர்ல வரவே மாட்டாங்க. அப்படி ரொம்ப ரேரா வந்தாலுமே 1008 குறை சொல்லுவாங்க. யோசிச்சுட்டே இருக்கும்போது என் மனைவிட்ட சார் யூடியூப் பண்ணிக்கிருக்கோம், அது மானிட்டேஷன் ஆயிடுச்சு, இது ஃபேஸ்புக்கில் மானிட்டேஷன் ஆயிடுச்சு, அதில் முழுக்க கவனம் போட்டா அதுலேயே கூட நல்லா சம்பாதிக்கலாம், ஆனால் என்ன பண்ணுன்னு தெரியலன்னு சொன்னோன்னே பேசாம கடையை மூடிட்டு வாங்க, இதை நம்ம முயற்சி பண்ணுவோம் அப்படின்னு தைரியமாக சப்போர்ட் கொடுத்துங்க. யாருங்க பண்ணுவா அப்படி? யாரால இப்படி ஒரு தைரியமான முடிவு எடுக்க முடியும்? ஒரு கட்ஸ் கொடுத்துச்சு. சரி எனக்கு ஒரு நல்ல ஐடியா, சரி ட்ரை பண்ணி தான் பார்ப்போமே, என்ன ஆனாலும் பரவாயில்ல லைஃப்ல அப்படின்னு சொல்லிட்டு கடையை மூடினாங்க. மூடிட்டு பார்த்துக்கலாம்டா விட்றா அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சேங்க. எனக்கு வந்து வருமானம் வந்துகிட்டு இருக்குங்க. இப்படி யார் பண்ணுவா? இப்போ நான் யோசிச்சு பாருங்க, உங்களால நினைச்ச டைமுக்கு தூக்கம் வருதா தூங்க முடியுமா? இப்ப பசிக்குது உடனே போய் சாப்பிட முடியுமா? எங்கேயாவது போகணும்னு ஆசைப்படுறீங்க, உடனே சுத்தி பார்க்க போக முடியுமா? அவ்வளோ ஃப்ரீயான அவ்வளோ சூப்பரான வாழ்க்கை வந்துருக்குங்க. அப்படி ஏன் இது மட்டும் இல்லைங்க, எந்த ஒரு இடத்துல என்னை விட்டு கொடுத்தது இல்லைங்க என் மனைவி. ஏன் எங்க அம்மாவே ஓப்பன் பண்ணா எங்க அம்மா விட்டு விட்டு கொடுக்கறது என்ன, என்னை பத்தி இல்லாத பொல்லாத ஊருக்குலாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி எங்க அம்மா. ஆனா வந்து எனக்கு உண்மையா சொல்ல போனா எனக்கு உடம்பு சரியில்லை ஏதாவது ஒண்ணா வந்து பார்ப்பாங்க, இல்லைன்னு சொல்லல. ஆனா அவங்க அம்மா அது கூட கிடையாது, பார்ப்பாங்க. ஆனா வந்து என்னை வந்து என்னை பத்தி நல்லதா மட்டும் பேசவே மாட்டாங்க எங்கேயுமே. என்னை பத்தி நல்ல விஷயம் யாராவது பேசினா கூட ஒத்துக்க மாட்டாங்க. அந்த மாதிரி கேரக்டர் எங்க அம்மா. எங்க அம்மா வந்து அந்த மாதிரி கேரக்டர். இருந்தாலும் வந்து நான் அதை வந்து கண்டுக்க மாட்டேன். ஏன்னா என்ன வந்து இது பண்ணிட்டாங்க, கல்யாணமே வித்துட்டாங்க, வீட்டோட மாப்பிள்ளைன்னு சொல்லி வித்துட்டாங்க. எதுக்கும் லாய்க்கல அப்படின்னு சொல்லிட்டு வீட்டோட மாப்பிள்ளையை வித்துட்டாங்க. இருந்தாலும் என் மனைவி சப்போர்ட்னால நான் தனியா இவ்வளவு சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கேங்க. ஒரு கட்டத்துல ஒரு பெரிய ப்ராப்ளம் வந்துச்சு. அப்ப வந்து யாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணல. ஆனா என் மேல தப்பு இல்லை, என் மேல தப்பு இருக்கே இல்லையோ ரெண்டாவது பட்சத்துல எனக்கு சப்போர்ட், அதாவது வந்து என்னை காப்பாற்ற முயற்சி பண்ணாங்களே தவிர எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணல. இவன் இப்படி பண்ணியிருக்க மாட்டான்னு ஒரு ஆள் கூட சொல்லலை. ஆனா என் மனைவி ஒரு ஆள் தான் என்னை நம்புச்சு. இன்னும் வரைக்கும் அவங்க வீட்டுல கூட விட்டுட்டு வான்னு சொன்னாங்க. என் புருஷனை பத்தி எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டை விட்டுட்டு என் கூட இன்ன வரைக்கும் என்ன வந்து அவங்க மதிக்காம பேசின ஒரு காரணத்துக்காக, என்னை மதிக்கலைன்னு ஒரு காரணத்துக்காக இன்ன வரைக்கும் அவங்க வீட்டை ஒதுக்கி வச்சிருச்சுங்க. இதுக்கு அப்ப வந்து எனக்கு உலகத்திலேயே அப்ப நான் யோசிச்சு பாருங்க, எனக்கு வந்து இதை பிடிக்குமா பிடிக்காதா, இதுக்காக நான் இது எது வேணா செய்யலாமா வேணாமா, அந்த அளவுக்கு. இன்னும் நிறைய விஷயங்கள் சொன்னா இதை பத்தி சொல்லிட்டே போகலாம். சண்டையில சின்ன சின்ன சண்டை இடையில வந்துச்சுன்னா இது விட்டு கொடுத்துரும், நான் கூட விட்டு கொடுக்க மாட்டேன், இது விட்டு கொடுத்துரும். இப்படி விட்டு கொடுத்து நிறைய விஷயங்களை அட்ஜஸ்ட் பண்ணி நிறைய விஷயங்கள் எனக்காக பண்ணிக்கிட்டு இருக்குங்க. அந்த அளவுக்கு நாங்க ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துருக்கோம். அதுக்கு முக்கிய முக்கிய காரணம் என் மனைவி. ஸோ அதான் அதை பத்தி ஒரு சின்னதா சொல்லிடுவோமே, அது பிறந்த நாள் அன்னைக்கு அப்படின்னு தோணுச்சு. அதுக்கே தெரியாது, திடீர்னு வந்து பேச ஆரம்பிச்சிட்டேன். பிடிச்ச விஷயத்த தைரியமா பண்ணலாம். பண்ணும்போது எல்லாரும் சுத்தி உள்ளவங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க கண்டிப்பா. ஏன் அதனாலே நம்ம மனசு உடஞ்சிருவோம். தைரியமா ஒரு விஷயத்த ஃபோர்ஸ் பண்ணி என்னால முடியும், நான் சாதிச்சு காட்டேன்னு போறவங்கள ஊக்கப்படுத்த ஒரு ஆள் இருந்தா போதுங்க. கண்டிப்பா அதை சாதிச்சு முடிச்சு தூக்கி போட்டு போய்கிட்டே இருக்கலாம். அப்படிதாங்க என் மனைவி இருக்கு. அதுக்கு மேலேயே என் மனைவி எனக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோதான் விஷயம். இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு என்ன தோணுது கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. புதுசாக பார்க்கணும்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஓகே, அடுத்த வீடியோ மீட் பண்ணுமா? பாய்.